1500 கூட்டல் படங்கள். ஆனால் இன்றைய நிலை தெரியுமா? 5 தலைமுறைகளை சிரிக்க வைத்த மனிதன் இன்று திரையில் சிரிப்பு, வாழ்க்கையில் பேரதிர்ச்சி. இந்த உண்மையை யாரும் பேச மாட்டார்கள். மனதை உருக்கும் வாழ்க்கை, சொல்ல முடியாத வலி, கண்களை ஈரமாக்கும் உண்மை, சிரிப்புக்கு பின்னால் கண்ணீர், வாழ்க்கை கொடுத்த கடும் சோதனை, ரசிகர்களின் மௌன மரியாதை. முழு வீடியோ பாருங்க, கடைசி வரை தவற விடாதீங்க. உங்கள் கருத்தை காமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ ஒரு பாடம், ஷேர் பண்ணுங்க, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டும். சப்ஸ்கிரைப் பண்ணினா மறக்க முடியாத கதைகள் கிடைக்கும். யூடியூப் சேனல் வெறும் முன் நீங்கள் தி ரிந்து கோலா WhatsApp channel அனாயம் லிங்க் கேசே. இந்த வீடியோவில் அந்த நடிகரின் வாழ்க்கை, அவருக்கு ஏற்பட்ட சோதனை, திரைக்கு பின்னால் உள்ள உண்மை கதை, ரசிகர்களை உருக்கும் தருணங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். உண்மை சினிமா கதைகளுக்காக எங்கள் சேனலை ஆதரியுங்கள். அவர் மலையாள சினிமாவின் ஈடிணையற்ற நகைச்சுவை மற்றும் குணச்சித்திர நடிகர்களில் ஒருவரான ஜெகதி ஸ்ரீகுமார்தான். இவர் கேரள மாநிலம் திருவனந்தபுரத்திற்கு அருகிலுள்ள ஜெகதி என்ற ஊரில் ஜனவரி 5, 1951 அன்று பிறந்தார். இவரது தந்தை மறைந்த என். கே. ஆச்சாரி ஒரு புகழ்பெற்ற நாடக ஆசிரியர் மற்றும் எழுத்தாளர்.